வணக்கம் கைஸ், இன்றைக்கி வீடியோவில் ரெண்டு பேர் தனித்தனியாக இருக்க ஒரு ஃபோட்டோவை எப்படி கம்பைன் பண்ணி ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற மாதிரி செய்கிறதுன்றத பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஜெமினி ஏஐக்குள்ளே வந்து ஃபர்ஸ்ட் போய்க்கிறேன். போனதுக்கப்புறம் இங்கே க்ரியேட் இமேஜ் அப்படின்னு இருக்கும். ஒருவேளை எங்களுக்கு காட்டல அப்படின்னா இந்த டூல்ஸ் தட்டிட்டு இங்கே க்ரியேட் இமேஜ் அப்படின்னு ஆப்ஷன் இருக்கும், சூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இமேஜ் வந்து டிஸ்கிரைப் பண்ணணும். ஸோ டிஸ்கிரைப் பண்ணுறது முன்னுக்கு ரெண்டு ஃபோட்டோ யார் யாரோட வந்து கம்பைன் பண்ணி போட போகிறீங்களோ அவங்களோட ஃபோட்டோ வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இடத்துல வந்து இப்போ நான் ரெண்டு பேரோட ஃபோட்டோவை போட்டிருக்கேன். ஒன்று வந்து டோனி ஸ்டார்க், இன்னொன்று வந்து தளபதி விஜய். இப்போ இதுக்கு வந்து ஒரு ப்ராம்ப்ட் வந்து நான் பேஸ்ட் பண்ணிக்கிறேன். பேஸ்ட் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துக்கிறேன். ஸோ இந்தமாதிரி ரெண்டு பேரோட ஃபோட்டோ வந்து நீங்கள் யாரோட வந்து செஞ்சுக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு உங்களோட ஃபோட்டோவும் ஒரு செலிப்ரிட்டி கூட இருக்கிற மாதிரி ஃபோட்டோ கூட வந்து ஜெனரேட் பண்ணிக்க முடியும். இதை தவிர்த்து வந்துட்டு யாராவது இறந்து போனவங்களோட ஃபோட்டோ நீங்களும் அவங்களும் சேர்ந்து இருக்கிற மாதிரி செய்யலாம். இல்லை உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கூடயோ இந்த மாதிரி ஃபோட்டோ வேணால் ஜெனரேட் பண்ணிக்க முடியும். ஸோ இப்போ வந்து இங்கே க்ரியேட் பண்ணி வந்து இமேஜஸ் வந்து இங்கே இருக்குது. ஸோ இந்த இமேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஓவராலாக ஃபேஸ் வந்து ஸ்லைட்லி மாறி இருக்குது. அண்ட் செகண்ட் திங் வந்துட்டு அவங்களோட ஃபேஸ் கட் அண்ட் கீழே உள்ள அட்டையர் எல்லாமே வந்து கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் ஆகிருக்கு. ஃபோட்டோ எக்ஸ்பேண்ட் ஆகிருக்குது, it's very good. But face வந்து அந்த அளவுக்கு நல்லா இல்லை. இப்போ ஃபேஸ் வந்து நீங்கள் மாற்றணுன்னா இந்த இடத்துல போயிட்டு நான் நிறைய ஃபோட்டோஸ் வந்து க்ரியேட் பண்ணல. ஸோ ஜஸ்ட் இங்கே போய்ட்டு எடிட் ப்ராம்ப்ட் கொடுத்து மாற்றிக்கிறேன். ஸோ ஜஸ்ட் இந்த இடத்துல வந்துட்டு strictly no changes in face அப்படின்னு வந்து கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு அப்டேட் கொடுத்துடலாம். ஸோ அப்டேட் கொடுத்ததுக்கப்புறம் அது அகைன் லோட் ஆக ஆரம்பிக்கும். லோட் ஆகி முடித்தோன்னே வர அவுட்புட் வந்து நான் உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து ஜெனரேட் பண்ண அந்த ஃபோட்டோ வந்து இங்கே வந்துருச்சு. நம்ம முதல்ல கொடுத்த ப்ராம்ப்ட் வந்து இங்கே இருக்குது அண்ட் அதோட அவுட்புட் வந்து இங்கே இருக்குது. ஸோ ஓவரால் அந்த ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எக்ஸாக்டாக சேமாக இருக்குது. அண்ட் கீழே உள்ள இமேஜஸ் எல்லாமே வந்து அதுவே வந்து ஓட்டுவாக எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்கு. It's very good and பார்க்கறதுக்கு வந்து நல்லா இருக்குது. பாடி கண்டிஷனுக்கு அந்த சைஸ்க்கு ஏற்ற மாதிரி வந்து கீழே லோவர் பாடி அதுவுமே வந்து சூப்பராக வந்து க்ரியேட் பண்ணியிருக்கு. ஸோ இந்த மாதிரி உங்களோட உங்களோட ஃபோட்டோ வந்து எதை வேணால் க்ரியேட் பண்ணிக்கலாம். அண்ட் நீங்கள் உங்களோட எக்ஸ்பெரிமெண்ட்டெல்லாம் வந்து நிறைய ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ ரெண்டு பேர் எவ்வளோ டிஸ்டன்ஸில் நிற்கிறோம், இல்லை என்ன போஸ்டரில் நிற்கிறோம் அப்படி சொல்லி எல்லாத்தையுமே வந்து சின்ன சின்ன விஷயத்தை கூட நீங்கள் வந்து எடிட் பண்ணிக்கலாம். ஒரு வேளை நீங்கள் எடிட் பண்ணணும் நீங்கள் நினச்சிங்கன்னா ஜஸ்ட் கீழே போய்ட்டு இந்த மாதிரி இடத்துல வந்து நீங்கள் ப்ராம்ப்ட் வந்து கொடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதான் இன்றைக்குள்ள வீடியோ. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் இருக்குன்னா கீழே காமெண்ட் செக்ஷனில் போடுங்க, நான் ரிப்ளை பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.